நிறைய மணிக்கூடுகள் இருக்குது. அப்படி உங்களுக்கு காட்டிக்கொள்ளலாம் பாருங்க. நீங்கள் வந்து பார்த்து எடுக்கலாம் பாருங்க. இப்படி டிஷர்ட் ஐட்டங்கள் அப்படியே பாருங்களேன், குமிஞ்சு போய் கிடக்கு. அப்படியே டிஷர்ட்டுகள் நிறைய டிஷர்ட், அப்படியே ஐநூறு டிஷர்ட்டுகள், அங்கால ஃபுல் கை ஷோர்ட்ஸுகள் அப்படி எக்கச்சக்கமாக கிடக்கு பாருங்க. விலைகள்லாம் அடிச்சிருக்குது. நிறைய பேக் எல்லாம் இருக்கு பாருங்க. அஞ்சூறு ரூபாய்க்கு அந்த சும்மா சைட் பேக் மாதிரி இருக்கு. எல்லாம் என்ன விலை போகுமண்ணா?
இதெல்லாம் ரெண்டாயிரத்தி அஞ்சூறு ரூபா மேடம்.
ரெண்டாயிரத்தி அஞ்சூறு என்ன?
நல்ல மெட்டீரியல்.
ஓகே,
இன்றைக்கு புது புதிய வருடத்தை முன்னிட்டு நல்ல புது இறக்குமதி மாடல், நியூ மாடல்.
நல்ல இதில் கொடுக்குறீங்க என்ன? ஓகே, இது ரெண்டாயிரத்தி அஞ்சூறு என்ன?
ஓ, இம்பார்ட்டன்ட்.
ஓகே, எது எடுத்தாலும் ஆயிரம். எத்தனை மீட்டர்? மூணு மீட்டர் இருக்கு. சும்மா டிசைனால காட்டி கொள்றேன் பாருங்க. ஆ ஓகே, கழுத்துக்கெல்லாம் டிசைன் வச்சு வருதுதானே. நிறைய கலர்ஸ் இருக்கு, வந்து பார்க்கலாம். என்ன விலை வரும்? அறுநூறு. எது எடுத்தாலும் அறுநூறுவா. என்ன சைஸ்ல இருக்கும்? அப்படியே சேல்ஸில் போய் கொண்டிருக்குது. ஃபுல்லாக உங்களுக்கு அப்படியே காட்டி கொள்றேன். அண்ட் தேவையாண்டா பார்த்து இதில் வந்து ஒன்று கிளே அப்படி நிறைய கலர்ஸ் போய் கொண்டிருக்கும். என்ன விலையிலேருந்து வரும் செருப்பு எல்லாம்? எண்ணூறுரூவா. என்ன விலையிலேருந்து வரும்?
இது வந்து மீடியம் லார்ஜ் எக்ஸ்எல் எழுநூறுவா, double XL triple XL எண்ணூறு.
எழுநூறுரூவா. okay, எண்ணூறு.
இது லைக்கா மெட்டீரியல் நல்லா பாவிக்கும்னு சொல்கிறாங்க.
இந்தியன் தானே? ஓகே, இங்காலே வந்து ஷர்ட்டுகள் இருக்குது. டிஷர்ட் அதே டிஷர்ட்டுகள் தானே?
எல்லாம் வரையலாம்.
ஓகே, மற்ற இந்த ஷோர்ட்ஸுகள். ஓகே, இதில் நிறைய இருக்குண்ணே கவுன்ஸுகள்.
ஓ,
ஓகே,
குட்டி பேசி எல்லாம் கிடக்கு.
ஆ இதுக்கே இருக்கேன், உள்ளே இருக்கேன்.
ஓ, உள்ளேயும் கிடக்கு.
அனைத்துலகம் வணக்கம். நாங்கள் இன்னைக்கு இந்த காலை எங்கே நிற்கிறோம்னா யாழ்ப்பாணம் muththaveli தான் நிற்கிறோம். muththaveli வந்து சேல்ஸுக்காண்டி வந்து நிறைய உடுப்புகள் நாங்கள் வந்து உடுப்புகள், விளையாட்டு பொருட்கள், அதாவது நிறைய இதுகள் வந்து கொண்டு வந்து போட்டிருக்கிறோம். எல்லாம் வந்து மலிவான விலைகள் எல்லாம் சிலதில் வந்து பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இதில் நிறைய கடைகள் போட்டிருக்கிறோம். எங்களை வந்து நாங்கள் ஏற்கனவே உள்ளூர் பற்றி காணொலி போட்டிருந்தாங்க. அதுக்கு பக்கத்துலேயே வந்து முத்தவெளியில் வந்து போட்டிருக்கிறோம். எங்களை பக்கம் ஏரியா வந்து அந்த கோட்டை பக்கம், யாழ்ப்பாண கோட்டை பக்கம் இது வந்து போட்டிருக்கிறோம். வீரசிங்கம் ஹோலுக்கு எதிராக நீங்கள் வந்தீங்கன்னா தெரியும். அங்கே தான் நாங்கள் போய் சும்மா மேலோட்டமாக காட்டிக்கொள்ள போகிறோம். நாங்கள் இதில் எல்லா கடைகளையும் காட்டிடலாம். என்னென்ன உடுப்புகள் இருக்குது அதெல்லாம் பெருசாக சொல்ல இயலாது. நார்மலாக அதில் வந்து போட்டிருக்கிறதுல வந்து மேலோட்டமாக காட்டிக்கொள்கிறேன். நீங்கள் யாரும் உடுப்புகள் வாங்கணும்னா இதில் வந்து பார்த்து இன்றைக்கு நாளைக்கு எந்த திங்கட்கிழமை வந்து வருஷம் தொடங்கிடும். அதில் வந்து உடுப்புகள் வந்து பார்த்து வாங்கிக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்தீங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. வாங்க இப்போ காணிக்க போவோம். இதில் பார்த்தோம்னா வீரசிங்கம் மண்டபம் வந்து யாழ்ப்பாண புது பஸ் ஸ்டாண்ட் அப்படியே வீரசிங்கம் மண்டபம். அதுக்கு அப்படியே முன்னுக்கு பார்த்தோம்னா எங்களை பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் போட்டு ஒரு மூன்று பாதையால் போய் வர மாதிரி இருக்குது. இதில் வந்து போய் இதுக்கு தான் நாங்கள் போய் பார்க்க போகிறோம். இதில் வந்து எல்லா கடையும் சரியான பிஸியாக இருக்குது. இதில் ஒருத்தர் நின்று கதையக்கூடிய அந்த நிலைமையில இல்லை. அதில் வந்து மேலோட்டமாக உள்ளே போய் உங்களுக்கு காட்டிக்கொள்கிறோம் என்ன மாதிரி இருக்குன்னு. நாங்கள் உள்ளே போய் பார்ப்போம் என்ன மாதிரி இருக்குன்னு. நிறைய பேர் வந்து சாமான்கள் வாங்கி கொண்டிருக்கிறோம். நீங்களே வந்து மணிக்கூட எல்லாம் மலிவு விலையண்டு விது கொண்டிருக்கிறோம். சும்மா உங்களுக்கு காட்டிக்கொள்கிறோம் பாருங்க. மலிவு விற்பனைண்டு மணிக்கூடு எல்லாம் போய் கொண்டிருக்கும். உங்களுக்கு நார்மலாக காட்டிக்கொள்கிறேன். நீங்களே பார்த்தீங்கன்னா நிறைய மணிக்கூடுகள் இருக்குது. அப்படி உங்களுக்கு காட்டிக்கொள்கிறோம் பாருங்க. நீங்கள் வந்து பார்த்து எடுக்கலாம். எக்கச்சக்கமான மணிக்கூடு, பாய்ஸ் சின்ன இருக்குது, லேடிஸ் சின்ன இருக்குது, நிறைய மணிக்கூடு இருக்குது. அப்படி எங்கால வந்து கடைகளுக்கு வந்து நிறைய ஆட்கள் நிற்கிறோம் பாருங்க. உங்களுக்கு காட்டிக்கொள்கிற பாருங்க. நிறைய பேர் நின்று வாங்கி கொண்டிருக்கிறோம்.
ஒன்றும் ஒரு விலைகளில் போகுது. சோடி ஆயிரத்தி அஞ்சூறு அப்படியே ஒரு விலைகளில் போகுது. ஜீன்ஸுகள், டெனிம் ஜீன்ஸுகள் அது எல்லாம் குமிஞ்சு போய் இருக்குது. நிறைய இது உடுப்புகள் வந்து குமிஞ்சு போய் இருக்குது. நீங்கள் வந்து பார்க்கலாம். டிஷர்ட்டுகள் பாருங்கள், பாய்ஸ் டிஷர்ட் ஐட்டங்கள் அப்படி நிறைய உடுப்புகள் வந்து குமிஞ்சு போய் இருக்குது. இவங்களுக்கு காடி கொண்டு போகிறோம். போய்க்கு வந்து அப்படியே நார்மலாக உடுப்புகளை வந்து காட்டி கொண்டு போகிறேன். சின்ன பிள்ளைங்க உடுப்புலேருந்து எல்லாமே இருக்குது. ஃபுல்லாக உங்களுக்கு காட்டி கொண்டு போகிறேன். டெனிம் ஜீன்ஸுகள் எல்லாம் இருக்குது பாருங்கள். ஃபுல்லாக டிஷர்ட் எல்லாம், ஷர்ட்டுகள், டிஷர்ட்டுகள் எல்லாம் தொங்கி கொண்டு இருக்குது பாருங்கள். அப்படி எங்கால வந்து பெரிய கடைகள் இருக்குது. அப்படியே ஃபுல்லாக பெரிய பெரிய இது எல்லாமே இருக்குது, சின்ன சின்ன கடைகளும் இருக்குது. நார்மலாக உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள்.
மடிச்சு விட்டு உள்ளு கூட்டமா.
இங்கே வந்து அந்த சின்ன பிள்ளைகளுக்கு டிஷர்ட்டுகள் பாருங்க. சின்ன அந்த ஸ்ரீலங்கா நடித்த சின்ன பிள்ளைகளுக்கு டிஷர்ட்டுகள், பெரிய ஆட்களுக்குரிய டிஷர்ட்டுகள் அப்படி நிறைய இருக்குது. சின்ன காய்ச்சட்டிய ஷோர்ட்ஸுகள் இதில் வந்து அஞ்சூறுரூவா sale வந்து அஞ்சூறுரூவா அப்படி அந்த விலைகள்லையும் இருக்குது. ஷோர்ட்ஸ்லையும் காட்டுறேன். அஞ்சூறுரூவாயா? அஞ்சூறுரூவா ஓகே. எல்லாமே அஞ்சூறுரூவா. இதில் வந்து எல்லாமே வந்து அஞ்சூறுரூவாண்டு இதில் வந்து இருக்குது. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வாங்கிக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இவங்களை காட்டி கொண்டு போகிறேன் அப்படிங்கள. சில இடங்களில் பாட்டுகள் போய் கொண்டிருக்கும். அதாவது சும்மா நார்மலாக அவங்களை காட்டி கொண்டு போகிறேன். இதில் ஃபுல்லாகவே இருக்குது பாருங்க. இதில் sale அஞ்சூறுரூவாண்டு நிறைய இதுகள் வந்து கொழுவி இருக்குது. நிறைய பேர் வந்து வாங்கி கொண்டு நிற்கணும். இதை காட்டி கொண்டு போகிறேன் உங்களுக்கு. இப்போ சில இதில் வந்து இப்போ தான் அடிச்சு கொண்டிருக்கணும். ஹோட்டல்கள் போட்டு கொண்டிருக்கணும். பாருங்க, பார்த்து கொள்ளலாம் நீங்கள். இங்காலே நிறைய சின்ன பிள்ளைங்க உடுப்புகள் நிறைய இதுகள் இருக்குது பாருங்க இங்காலே. அடுத்து இங்கால பார்த்தீங்கன்னா இங்கால ஒரு பெரிய கடை அப்படியே ஃபுல்லாக காட்டி கொள்கிறேன் பாருங்க. அப்படியே டிஷர்ட் ஐட்டங்கள் அப்படியே பாருங்க, குமிஞ்சு போய் கிடக்கு. அப்படியே டிஷர்ட்டுகள் நிறைய டிஷர்ட் அப்படியே லைனு டிஷர்ட்டுகள், அங்கால ஃபுல் கை ஷோர்ட்ஸுகள் அப்படியே எக்கச்சக்கமாக கிடக்கு பாருங்க. இதுக்கு பாட்டும் போகுது. அப்படி இங்கால வந்து இல்லை காட்டி கொள்கிற பாருங்க. எக்கச்சக்கமாக நிறைய நிறைய இருக்குது. சின்ன பிள்ளையிலேருந்து பெரிய ஆட்கள் வரைக்கும் நிறைய டிஷர்ட் ஐட்டங்கள் இருக்குது. நீங்கள் நேராக வந்து பார்க்க வந்து வடிவெல்லாம் செக் பண்ணி வாங்கலாம். பாருங்க, ஷோர்ட்ஸ் எல்லாம் இருக்குது. உங்களுக்கு காட்டிக்கொள்கிறேன். நீங்களே வந்து அஞ்சூறுரூவா அப்படி வந்து சேல்ஸுகள் போய் கொண்டு இருக்குது. சும்மா நார்மலாக உங்களுக்கு காட்டி விடுவாங்க. கிடைக்க கிடைக்க அந்த உடுப்புகளையும் காட்டி போட்டிருக்க விலைகளையும் காட்டி உடுப்புகளையும் காட்டி. இப்போ கடையில் ஆக்களோட கதைக்கு இயலாது. இந்த வந்து அவ வந்து பிஸியாக இருப்பினம். எங்களை துணிகள் எல்லாம் இருக்குது பாருங்க. துணிகள் எல்லாம் அப்படியே காட்டிக்கொள்கிறேன். இங்கே விளையாட்டு பொருட்கள் எல்லாம் இருக்குது. முந்நூற்றி ஐம்பது ரூபாண்டு விளையாட்டு பொருட்கள் எல்லாம் இருக்குது பாருங்க. இங்கே காட்டிக்கொள்கிறேன் பாருங்க. இந்த துணிகள் இருக்குது பாருங்க. அப்படியே துணிகள், அப்படியே அந்த ஷர்ட்ஸுகள், அப்படியே அந்த நிறைய உடுப்புகள் இருக்குது. அப்படியே உங்களுக்கு காட்டி கொண்டு போகிற பாருங்க. பேக் ஐட்டங்கள் எல்லாம் பாருங்க. பேக் ஐட்டம் எல்லாம் இருக்குது. நிறைய பேக்குகள் எல்லாம் இருக்குது. நீங்கள் வந்து வாங்கிக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குது. இந்த பேக் அந்த விலைகள்லாம் அடிச்சிருக்குது. நிறைய பேக் எல்லாம் இருக்குது பாருங்க. அஞ்சூறு ரூபாய்க்கு அந்த சும்மா சைட் பேக் மாதிரி இருக்குது. நிறைய இருக்குது பாருங்க. அப்படியே ஒவ்வொரு கடையும் சும்மா காட்டி கொண்டு போகிறேன் உங்களுக்கு. என்ன மேண்டு ஒவ்வொரு கடைகளையும் வந்து காட்டி கொண்டு போகிறேன். உங்களை பெல்ட் ஐட்டங்கள்லாம் இருக்குது பாருங்க. பெல்ட் எல்லாம் செம்மையாக இருக்குது.
வா மலிவு கடை. சைட் பேக் இருக்கு, சோடி ஆயிரத்தி அஞ்சூறு ரூபா.
பர்ஸுகள், பெல்ட்டுகள் எல்லாம் இருக்குது பாருங்க.
வாங்க, சைட் பேக் சோடி ஆயிரத்தி அஞ்சூறு ரூபா. சைட் பேக் இருக்கு, சோடி ஆயிரத்தி அஞ்சூறு ரூபா. ஹேண்ட் பேக் ஸ்கூல் பேக் ஆயிரம் ரூபா.
நிறைய ஐட்டங்கள் இருக்குது, நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு. நிறைய பேர் வந்து பார்த்து கொண்டு போய் நம்ம பாருங்க. நிறைய உடுப்புகள் பாருங்க, நிறைய ஜம்பர் ஐட்டங்கள், நிறைய உடுப்புகள் அப்படி எக்கச்சக்கமாக இருக்குது. பழமையாக அந்த இதுக்கு வந்து சேல்ஸ் போடுற இதுக்கு அப்படிதான் சேல்ஸ் போட்டு நடந்து கொண்டு இருக்குது. நிறைய பேர் பார்த்து கொண்டிருக்கிறேன். நீங்களும் மேலே பார்க்க விரும்பீங்கன்னா வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இது கொஞ்சம் சவுண்டாக இருக்கும். உடுப்பு சோர்ஸ் ஐட்டங்கள் அதெல்லாமே இருக்குது. நீங்கள் வந்து பார்த்து வாங்கிக்கூடிய மாதிரி இருக்குது. எங்களை அஞ்சூறுரூவா அப்படி ஒன்றும் ஒரு விலைகளில் போய் கொண்டிருக்குது. நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு. இப்படி காடி கொண்டு போகிறேன். இப்படி வந்து மூன்று பாதை இருக்குது கிட்டத்தட்ட. நீங்கள் எல்லாம் போய் பாருங்க, நிறைய இதுகள் இருக்குது. ஷோர்ட்ஸுகள் எல்லாம் கூட வந்து ஆயிரம், அஞ்சூறு, முந்நூற்றி ஐம்பது அந்த விலைகள்லாம் போய் கொண்டிருந்துச்சு. சின்ன பிள்ளைகளுக்கு அலிஸ் பேண்டுகள், இந்த டிக்டாக்கு பாய்க்கிற அலிஸ் பேண்டுகள், கிளிப் ஐட்டங்கள் அந்த நிறைய இருக்குது. எங்களை துணியெல்லாம் இருக்குது பாருங்க. அப்படியே நீங்கள் பார்க்கலாம். எங்களை இந்த மாலைகள், முத்து மாலைகள்லாம் இருக்குது. ஓகே பாருங்க, அப்படியே நிறைய இதழ் இருக்குது. நீங்கள் வாங்கிக்கலாம். எங்களை துணிகள் நிறைய கடை ஃபுல்லாக வந்து உடுப்பு கடை. அப்படி எங்களை பார்த்தோம்னா இன்றைக்கு மட்டும் வந்து கண்காட்சி இருக்குது. நான் ஏற்கனவே காணொலி போட்டு கொண்டான், கண்காட்சி இருக்கு. அப்படியே நான் எங்காலையும் காட்டி கொண்டு போகிறேன். இப்படி மூன்று பாதை இருக்குது. எங்களை சோர்ஸ் ஐட்டங்கள் இருக்குது. நம்மள உங்களுக்கு காட்டி கொண்டு வரோம். விலைகள் ஒன்றும் கேட்டு சொல்லல, காட்டி கொண்டு போகிறோம். என்னென்ன இருக்குது, என்ன மாதிரி அதெல்லாம் அந்த கொழி இருக்கிற விலைகளையும் காட்டி காட்டி கொண்டு போகிறேன். நீங்கள் பார்க்கலாம். இதுக்கு கொஞ்சம் நெருக்கமாக இருக்குது. நீங்கள் எல்லாம் பார்த்து பேக் எல்லாம் வாங்கிக்கொள்ளலாம். நீங்கள் வந்து பார்த்து தாராளமாக வழியாக சுற்றி பார்த்து எல்லாம் பொருட்கள் வாங்கக்கூடிய மாதிரி இருக்கும். எல்லாம் சட்டைகள்லாம் இருக்குது பாருங்க. நிறைய சட்டைகள்லாம் இருக்குது. சும்மா காட்டிக்கொள்கிறேன். இதெல்லாம் என்ன விலை போகுமண்ணா?
இதெல்லாம் ரெண்டாயிரத்தி அஞ்சூறு ரூபா மேடம்.
ரெண்டாயிரத்தி அஞ்சூறு என்ன?
நல்ல மெட்டீரியல்.
ஓகே, ஏ
இன்றைக்கு புது புதிய வருடத்தை முன்னிட்டு நல்ல புது இறக்குமதி காட்டன் நல்லா பாய்க்கக்கூடியது.
நல்ல விலை கொடுக்குறீங்க என்ன? ஓகே, இது
இந்த சிஸ்டத்துல இந்த இந்த செக்ஷன்ல இருக்கிற எல்லாம் ரெண்டாயிரத்தி அஞ்சூறு.
எல்லாம் ரெண்டாயிரத்தி அஞ்சூறு. ஓகே ஓகே, நல்ல மெட்டீரியல் என்ன?
நல்ல மெட்டீரியல் எல்லாம்.
ஓகே, இதில் என்ன கலர்ஸும் எடுக்கலாம் என்ன?
டிசைன் சைஸ்களோ கலர்ஸ் இருக்கு, நல்ல சைஸ்லேயே இருக்கு.
சைஸ் எல்லாம் என்னென்ன சைஸில் எடுத்துக்கொள்ளலாம்?
லார்ஜ் இருக்கு, எக்ஸ்எல் இருக்கு, டூ எக்ஸ்எல் இருக்கு, ட்ரிபிள் எக்ஸ்எல் இருக்கு, ஒரு ஒரு கலர்ல இருக்கு.
ஆ ஓகே ஓகே.
இந்த செக்ஷன்லாம் இம்பார்ட்டன்ட் ஐட்டம் ரெண்டாயிரத்தி அஞ்சூறு.
ஆ ரெண்டாயிரத்தி அஞ்சூறு எல்லாம் ரெண்டாயிரத்தி அஞ்சூறு என்ன? ஓகே,
அதாவது இதுல இருக்கு. இது ஆயிரம் பேர் ஆயிரம்.
ஆயிரம் ரூபா.
ஆனால் நல்ல குவாலிட்டியான உடுப்பு.
இது சின்ன பிள்ளைகளுக்குரியதா பெரிய ஆட்களுக்குரியதா?
சின்ன பிள்ளைகளுக்கும் இருக்கு, பெரிய ஆக்களுக்கு உரியதும் இருக்கு.
ஆ ஓகே
ஆ
பெரிய ஆக்களுக்கும் இருக்கு. நல்ல கோட் போட்ட பிளவுஸ்
ஓகே ஓகே,
கலர்கள் இருக்கு.
கோட் போட்ட மாதிரி ஆயிரம் ரூபா போட்டு தரலாம்.
ஆயிரம் ரூபா.
ஆயிரம் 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 இந்தியாவில் இருக்கு. இது வந்து ஆயிரத்தி அஞ்சூறு. இது ஒரு ஒரு சின்ன ஒரு கோட் மாதிரி கொடுத்துருக்கோம்.
ஆயிரத்தி அஞ்சூறு. ஓகே, இதுக்கு மேலே ஒரு கோட் போடுற மாதிரி வரும் என்ன?
ஆ கோட் போடுற மாதிரி வரும். நல்ல மாடலாக இருக்கு.
ஓகே ஓகே
அதில் இதுலேயும் கலர்கள் இருக்கு, சைஸ் இருக்கு.
ஓகே ஓகே,
மற்ற இந்த செக்ஷன் இருக்கு. இது ஒரு ஆயிரம் ரூபா வரும்.
ஆயிரம் ரூபா வரும் என்ன?
ஆ ப்ளவுஸோ இது ஆ ரெண்டாயிரம் ரூபா.
ப்ளவுஸ் தானே? ப்ளவுஸ். ஓகே,
அந்த பாவாடை பாவாடை
இது பாவாடை தானே என்ன? பாவாடை. ஓகே, ரெண்டாயிரம் ரூபா வரும். என்ன ரெண்டாயிரம் ரூபா வரும். ஓகே,
அந்த செக்ஷன் அதே மாதிரி அந்த பிளாக் கலர்ல இருக்கு. இப்போ நியூ மாடல் வந்து அதுவும் ரெண்டாயிரம்.
இதா?
ஆ, இது ஃபுல் ஃபுல் வந்து ரெண்டாயிரம்.
ஓகே ஓகே,
இல்லை ஹாஃப் இருக்கு, அதில் ஆயிரத்தி அஞ்சூறு.
ஆயிரத்தி அஞ்சூறு அந்த விலைக்கு வரும். ஓகே,
கலர் இருக்கு, மாதிரி சைஸ் எல்லாம் இருக்கு.
சைஸ் எல்லாம் இருக்கு. ஓகே, இதெல்லாம் வந்து ரெண்டாயிரம் தானே?
ஆ, இது ரெண்டாயிரம். இந்த சட்டையிலெல்லாம் புது நியூ மாடல் ரெண்டாயிரத்தி அஞ்சூறு.
ஓகே,
என்ன டிசைன் இருக்கு பின்னேரம் பேர் சட்டை கடையில் எவ்வளோ பன்னீர் எடுத்து வச்சிருக்கோம்.
ரெண்டாயிரத்தி அஞ்சூறு தானே? ஆ ஓகே, எப்போ வரைக்கும் நிற்பீங்க?
நாங்கள் நாளைக்கு மட்டும் இருப்போம், நாளைக்கு நைட் மட்டும் இருப்போம்.
நாளைக்கு வந்து நிற்பீங்க. ஓகே, இது கவுனா?
ஆ, இது கொஞ்சம் பெட்ரிக்கு, இது நல்ல இது.
இது என்ன விலை வரும்?
இது வந்து அறுநூறு.
அறநூறுரூவா. ஓகே, இதுலேயே வந்து நிறைய க டிசைன் எடுக்கலாம் என்ன?
நிறைய டிசைன் இருக்கா
ஓகே, இதுக்கு ஃபுல்லாக டிசைன்கள் இருக்குது. ஓகே, இது ரெண்டாயிரத்தி அஞ்சூறுவா தானே?
மாடல், நியூ மாடல். ஆ, இம்பார்ட்டன்ட்டு.
ஓகே, இதுலேயே வந்து நாங்கள் டிசைன் பார்த்துக்கொள்ளலாம் என்ன?
ஆமாம், டிசைன் பார்த்து
அதாவது வந்து நாங்கள் இந்த இதுக்கால muththaveli இதுக்கால வேக்க வந்து உங்கள்கிட்ட பார்த்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும் என்ன?
பார்த்துக்கொள்ள முடியாது.
ஓகே ஓகே, எங்களை சும்மா காட்டிக்கொள்கிறேன். எல்லாமே ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி அஞ்சூறு அந்த விலைக்கெல்லாம் போகும் என்ன?
ஆ, ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி அஞ்சூறு. அந்த சைடில் இருக்கிறது ஆயிரம்.
ஓகே, அது ஆயிரம் ஆயிரத்தி அஞ்சூறு அந்த விலை போகும். ஓகே, நன்றி அண்ணா.
நன்றி.
ஓகே, அப்படி அண்ணாட்ட காய்ச்சிட்டு அப்படி எங்களை பார்த்து கொண்டு போகிறோம். எங்களை வந்து நிறைய உடுப்புகள் எல்லாம் இருக்குது. அப்படி உங்களை காட்டிக்கொள்கிறேன். அப்படி போய் யாரும் கதைக்க முடிஞ்சால் அதெல்லாம் கதைச்சு காட்டிக்கொள்கிறேன். அப்படி எங்களையும் வந்து சட் சட்டையா சட்டை துணியாண்ணா? என்ன விலை போகுமாண்ணா துணிகள் எல்லாம்? ஆயிரம். எதை எடுத்தாலும் ஆயிரம். எத்தனை மீட்டர்? மூணு மீட்டர் இருக்கு. சும்மா டிசைனால காட்டிக்கொள்கிறேன் பாருங்க.
கழுத்துக்கு டிசைன் மாதிரி இருக்கு.
ஆ ஓகே, கழுத்துக்கெல்லாம் டிசைன் வச்சு வருதானே? ஓகே ஓகே, இது அப்படியே கொண்டே வட்டி தச்சா செய்தானே?
இந்த இருக்கு, இப்படி இருக்கு.
ஓகே
ஒரு வெட்டு ரெண்டு தையல்னு சொல்லுவாங்க.
ஆ ஓகே, அதுக்கேற்ற மாதிரி இப்போ நாங்கள் மடிச்செல்லாம் மினக்கிட தேவையில்லை. ஓகே, எதை எடுத்தாலும் ஆயிரம் ரூபா வரும். நீங்கள் துணிகளும் வந்து பார்த்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். ஓகே, நிறைய டிசைன்கள் இருக்குது. அப்படியே கலர்ஸ் உங்களுக்கு காட்டிக்கொள்ளும். பொதுவாக நீங்கள் இதில் பார்த்துட்டு வந்து வாங்கிக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும்.
எல்லா துணியுமே மூணு மீட்டர் தான்.
எல்லாமே மூணு மீட்டர் தாங்க. என்ன என்ன மெட்டீரியல் வரும் அண்ணா?
இது வந்து பியூர் காட்டன், ஒரிஜினல் பேட்டரிக்கும் இருக்கு.
ஆ ஓகே, காட்டன் ஒரிஜினல் பேட்டரிக்கும் இருக்குது. எல்லாமே ஒரே விலை தானே?
எல்லாம் ஒரு விலை, இந்தோனேஷியன் பேட்டரி.
ஓகே ஓகே ஓகே, நன்றி அண்ணா. அப்படி எங்களை பார்த்துட்டு போவோம். எங்களையும் வந்து சட்டைகள் எல்லாம் இருக்குது. பொதுவாக நீங்கள் வந்து பார்க்கலாம். என்ன விலை வரும் இதெல்லாம்? ஆயிரத்தி அஞ்சூறு. ஓகே, இதில் வந்து சட்டையில டிசைன்கள் காட்டிக்கொள்கிறேன். நீங்கள் பார்த்து வாங்கிக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கு. ஓகே, நீங்களையும் இருக்குது. எதை எடுத்தாலும் வந்து ஆயிரத்தி அஞ்சூறுக்கு நீங்கள் வாங்குற மாதிரி இருக்கும். அப்புறம் எங்களை வந்து சரங்கள் சின்ன இதுகள் எல்லாம் இருக்குது, காட்டிக்கொள்ளலாம். என்ன விலைகள் வரும் அண்ணா இதெல்லாம்?
ஒரு விலையில இருக்கு போஸ். ஆயிரத்துக்கு இருக்கு, ஐநூறுக்கு இருக்கு,
அஞ்சூர்லேருந்து ஸ்டார்ட் ஆகுதுண்ணே? அஞ்சூர்லேருந்து ஸ்டார்ட் ஆகுமா?
அஞ்சூறுல இருந்து அஞ்சூறு கூட இருந்து இருக்கு.
சரம் என்ன விலை?
தரமணி அறுநூறுவா.
அறநூறுரூவா. உங்களுக்கு காட்டி கொள்கிறேன் பாருங்க. அப்படியே வந்து பொதுவாக காடி கொண்டு போகிறேன். நீங்கள் வந்து பார்த்து வாங்கி கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குது. நிறைய உடுப்புகள் இருக்குது, நிறைய கடைகள் இருக்குது, நிறைய உடுப்புகள் இருக்குது. லெகின்ஸ் எல்லாம் இருக்குது பாருங்க. லெகின்ஸ் எல்லாம் நிறைய கலர்ஸில் நிறைய லெகின்ஸ்கள் இருக்குது. இதெல்லாம் நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. நிறைய கலர்ஸ்கள் இருக்குது, வந்து பார்க்கலாம். என்ன விலை வரும்? அறநூறு. எதை எடுத்தாலும் அறநூறுவா. என்ன சைஸ்கள் இருக்கும்?
Small, small, medium, large, X L, double X.
X double X L. Okay, இதில் ஃபுல்லாகவே லெகின்ஸுகள் இருக்குது. நீங்கள் கலர்ஸ்கள் விரும்பின கலர்ஸ்கள் வந்து பார்த்து இதுலேயும் கலர்ஸ்கள் இருக்குது, எடுக்கலாம். நீங்கள் வந்து நிறைய உடுப்புகள், நிறைய துணி இதுகள் அப்படியே பொதுவாக கடை ஒன்று போகிறேன். நிறைய ஷர்ட் ஐட்டங்கள்லாம் இருக்குது பாருங்கள். இதில் ஷர்ட் எல்லாம் இருக்குது. இந்த ஷர்ட் எல்லாம் பார்த்து கலர்ஸ்கள் பார்த்து பாப்கார்ன் ஷர்ட் தான். என்ன என்ன விலை வரும்?
ரெண்டாயிரத்தி இருநூறு வரும்.
ரெண்டாயிரத்தி இருநூறுவா வரும். ஓகே, நிறைய ஷர்ட்டுகள் இருக்குது, நீங்கள் வந்து பார்க்கலாம். நிறைய நிறைய ஷர்ட், டி டி ஷர்ட்டுகள்
டிஷர்ட்லாம் அதே எல்லாம் அதே ப்ரைஸ் தான்.
எல்லாம் அதே ப்ரைஸ் தான்,
ரெண்டு எடுத்தா நா- நாலாயிரத்தி ஆ, ரெண்டு எடுத்தா நாலாயிரத்தி நூறுரூவா வரும்.
நாலாயிரத்தி நூறுரூவா. ஓகே
ஒன்று எடுத்தா ரெண்டாயிரத்தி இருநூறுவா வரும்.
ஓகே, இதில் வந்து இருக்குது, நிறைய இருக்குது. நீங்கள் இங்கே வந்து பார்த்து வாங்கிக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். எங்களை ஷோர்ட்ஸ் எல்லாம் வந்து அஞ்சூறுரூவாண்டு போய் கொண்டிருக்கு பாருங்க. அப்படி காட்டிக்கொள்றேன். அஞ்சூறுவான்னு அப்படியே சேல்ஸில் போய் கொண்டிருக்குது. ஃபுல்லாக உங்களுக்கு அப்படியே காட்டிக்கொள்றேன். அண்ட் தேவையாண்டா பார்த்து இதில் வந்து ஒன்று கிளே அப்படி நிறைய கலர்ஸ் போய் கொண்டிருக்கும், பார்த்துட்டு இருக்கிற மாதிரி இருக்குது. ஃபுல்லாக வந்து உடுப்புகள் எக்கச்சக்கமாக இருக்குது. நிறைய பேர் வந்து ரெண்டு பார்த்து கொண்டிருக்கிறோம். எங்களை வந்து முந்நூற்றி ஐம்பது ரெண்டு போய் கொண்டிருக்கு. சின்ன பிள்ளைகள் உடுப்புகள் எல்லாம் இருக்குது பாருங்க. முந்நூற்றி ஐம்பது சின்ன சின்னபடியே ரெண்டு வைத்து கொண்டிருக்கிறான். ஓகே, எங்களையும் அந்த ஷர்ட் ஐட்டங்கள், ஷோர்ட்ஸுகள் இதெல்லாம் போகுது பாருங்க. ஷோர்ட்ஸுகள், ஷர்ட்டுகள் அநேகமாக இதில் வந்து நான் சில பேர்கிட்ட மட்டும் காய்ச்சி எடுத்து கொண்டு போகிறேன். மற்றபடி நார்மலாக காட்டின்னு போகிறேன். இதில் வந்து அஞ்சூறு, மற்ற மூன்று ஷோர்ட்ஸ் ஆயிரம் அப்படியே வந்து இருக்கு பாருங்க. விலைகள் இருக்கு பாருங்க. ஷோர்ட்ஸுகள், அப்படியே டிஷர்ட் எல்லாம் காட்டிக்கொள்கிறேன் பாருங்க. இப்போ எங்களை வந்து கடைகள் இப்போ தான் போட்டு கொண்டிருக்கிறோம். எங்களை வந்து நிறைய இருக்கு பாருங்க. அப்பா அழைச்சி போனேன். சரியான வெக்கையாமல் இருக்குது. அப்படியே சின்ன பிள்ளைகளுக்குரிய சட்டைகள்லாம் இருக்குது பாருங்க. அதில் மேலே தொங்குது குட்டி பிள்ளைகளுக்குரிய சட்டைகள், அப்படியே நிறைய இதுகள் தொங்குது. நிறைய இந்த புத்தகங்கள், கத்திகள், நிறைய திருவிலகைக்குரியது, இந்த திருவிலக பல்லு, கத்திகள், நிறைய விதமான கத்திகள், சின்ன பிள்ளைகளுக்கு புத்தகங்கள் எல்லாமே இருக்குது. நீங்கள் வந்து பார்க்கலாம். இதில் பாருங்க, அந்த சின்ன பிள்ளைகளுக்கு ஃப்ராக்குகள் எல்லாம் கிடக்கு. ஓகே, அப்படியே காட்டி கொண்டு போகிறேன் பாருங்க. நீங்கள் எங்கேயும் வந்து பார்த்துட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். இங்கே பேக் ஐட்டங்கள் எல்லாம் இருக்குது பாருங்க. நிறைய பேக்குகள்லாம் இருக்குது. இங்கே செருப்பு ஐட்டங்கள்லாம் இருக்குது பாருங்க. செருப்புல சும்மா நார்மலாக காட்டிக்கொள்கிறேன்.
வாங்க.
நிறைய செருப்பு ஐட்டங்கள் இருக்குது. நீங்கள் வந்து பார்த்து வாங்கலாம். என்ன விலையிலேருந்து வரும் செருப்பு எல்லாம்?
இதெல்லாம் எட்நூறுவா.
எண்ணூறுரூவா. ஓகேயா, எல்லாம் லேடிஸ் தானே? என்ன லேடிஸ்.
ஓ லேடி.
ஓகே, இங்கால இதுகள்
இது வந்து மற்ற இதில் உள்ள ஓ ஓ ஓ விலை கூட்டின ஐட்டங்க.
சாண்டிஸ் ஐட்டங்கள் என்ன, கொஞ்சம் விலை கூடின ஐட்டங்கள். ஓகே ஓகே, நாளைக்கு வரைக்கும் இருப்பீங்களா என்ன?
ஓ நாளை வரங்காலில் இருப்போம்.
ஓகே, இதில் வந்து பார்த்துட்டு கொடுக்குற மாதிரி இருக்கு. சின்ன பிள்ளைகளுக்கும் இருக்கா?
ஓ சின்ன பிள்ளைகள் இருக்கு.
சின்ன பிள்ளைகளுக்கும் இருக்கு. ஓகே,
இதில் எல்லாம் இது இது இதில் ஃபுல்லாக எந்த இதை எடுத்தாலும் எட்நூறுவா தான்.
எந்த இது எடுத்தாலும் எண்ணூறுரூவா இந்த லைன். ஓகே ஓகே ஓகே, நன்றி.
சரி ஓகே.
அப்படி எங்களை பார்த்தோம்னா எங்களையும் வந்து கடைகள் போய் கொண்டிருக்குது. அப்படியே உங்களுக்கு காட்டி கொண்டு போகிறேன்.
இந்த பிளாசா மட்டும் போகணும்.
எங்களை செருப்பு ஐட்டங்கள்லாம் தொங்குது பாருங்க. பாட்டா ஐட்டங்கள்லாம் தொங்குது. லெகின்ஸுகள் அதுகள் இது ரெண்டு நிறைய இதுகள் தொங்கி கொண்டிருக்குது. அதை பொதுவாக காட்டிக்கொள்கிறேன். உடுப்பு கடை வந்து பொதுவாக உங்களுக்கு காட்டிக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். ஓகே, இப்படி வந்து நாங்கள் ரெண்டாவது பாதை காலை நடந்து முடிக்கிறோம். இங்காலையும் வந்து செருப்பு ஐட்டங்கள் இதெல்லாம் இருக்குது. ஓகே, ஓகே, இங்கே வந்து சின்ன பிள்ளைகள் டி ஷர்ட்டுகள் ஷர்ட்டுகள்லாம் இருக்குது.
டீஷர்ட் வாங்க. ஆயிரத்தி முந்நூறு, ஆயிரத்தி ஐநூறு, ஆயிரத்தி முந்நூறு, ஆயிரம், ஆயிரத்தி முந்நூறு,
காட்டிக்கொள்ளலாம். ஷர்ட்டுகளை பாருங்க, டிசைனில் காட்டிக்கொள்ளலாம். என்ன விலை என்ன?
ஆயிரத்தி முந்நூறு அண்ணா.
ஆயிரத்தி முந்நூறு. ஷர்ட்டுகள் டிசைனில் காட்டிக்கொள்ளலாம். நீங்கள் பார்த்துட்டு வாங்கினா அதாவது வந்து இங்கால முன்பக்கத்தால் வீரசிங்க ஹோலால் வந்தீங்கன்னா இதில் அண்ணாண்ட கடை இருக்குது.
ஆயிரத்தி எண்ணூறு, ஆயிரம். டிஷர்ட்
அந்த விலைகள் இருக்குது. ஷர்ட்டுகள்லாம் நீங்கள் வந்து பார்க்கலாம். நாளைக்கும் இருப்பீங்க என்ன?
நாளைக்கு இருக்கும், நாளாண்டைக்கும்.
நாளைக்கும் இருப்பீங்க. ஓகே, வந்து பார்த்துக்கலாம். சின்ன பிள்ளைகள் ஷோர்ட்ஸ் எல்லாம் இருக்குது. இதெல்லாம் என்ன விலை வரும்?
இதெல்லாம் ஒன்று அஞ்சூறு, நானூறு.
நானூறு அந்த விலையில வரும் என்ன?
எந்த ஆசையில்
ஓகே, டி ஷர்ட்டுகள் எல்லாம் இருக்குது, நீங்கள் பார்த்துக்கொள்ளலாம். ஓகே, இப்படி வந்து நாங்கள் பார்த்துட்டோம், உடுப்புகள் எல்லாம் பார்த்துட்டோம். இப்படி காட்டுங்களை வந்து நாங்கள் ஏற்கனவே இடம் காட்டியிருந்தான். அப்படி இப்போ நாங்கள் எங்கேண்டா அங்காளி பக்கம் மூன்றாவது பக்கம் போக போகிறோம். ரெண்டு இடம் காட்டிட்டோம் உங்களுக்கு, மூன்றாவது பக்கம் போக போகிறோம். அதே மாதிரி பார்த்துக்கொள்வோம். ஓகே, அப்படியே வந்து இதுக்குள்ள பார்த்தோம்னா இதுக்குள்ளேயும் வந்து ஃபுல்லாக லெகின்ஸ் அதுகள் எல்லாம் இருக்குது பாருங்க. நிறைய லெகின்ஸ்கள் எல்லாம் இருக்குது. அது போய் சும்மா உங்களுக்கு காட்டிக்கொள்கிறேன். நிறைய லெகின்ஸ்கள் இருக்குது. எங்களை பார்த்தோம்னா லெகின்ஸ் தானே என்ன? என்ன விலையிலேருந்து வரும்?
இது வந்து மீடியம் லார்ஜ் எக்ஸ்எல் எழுநூறுவா, double XL triple XL எண்ணூறு.
எழுநூறுரூவா. okay, எண்ணூறு.
இது லைக்கா மெட்டீரியல் நல்லா பாவிக்கும்னு சொல்கிறாங்க.
ஆ ஓகே ஓகே ஓகே.
பாவிச்சாக்க ஆ வந்து எடுத்து எடுக்க சொல்லுங்க.
நிறைய கலர்ஸ் இருக்குண்ணே.
ஆ நாற்பது கலருக்கு மேலே இருக்குது.
ஓகே, அப்படியே வந்து நாங்கள் முன் பாதையால் அப்படியே வரைக்கும் இங்காலி பக்கத்தில் வந்து பெரிய ஒரு கடையாக இருக்கும். சின்ன பிள்ளைங்க டிஷர்ட்டு
டிஷர்ட் எல்லாம் ஐநூறுரூவா, அறநூறுவா, எழுநூறுவா.
அஞ்சூறு அறநூறு எழுநூறுக்கு இருக்குண்ணே. ஓகே ஓகே, இப்படி நீங்கள் பார்ப்பாங்க. கலர்ஸ் உங்களுக்கு காட்டிக்கொள்கிறேன். நீங்கள் வந்து பார்த்துருக்கக்கூடிய மாதிரி இருக்கும். இதுகள் என்னென்ன? முக்கால் ஷோர்ட்ஸ் என்ன? ஓகே, நானூற்றம்பது ரூபா என்ன? ஓகே, லெகின்ஸில் வந்து நிறைய கலர்ஸ் இருக்குது. அப்படி உங்களுக்கு காட்டிக்கொள்கிறேன். உங்களுக்கு என்ன கலர்ஸ் தேவையோ எடுக்கலாம். ஓகே, இப்போ தொகையாக அப்படி எடுக்க கொஞ்சம் குறைச்சி கொடுப்பீங்க என்ன?
சோயா கொடுப்போம், சோயா கொடுப்போம், குறைச்சி கொடுப்போம்.
ஓகே, அப்படிங்களா? வந்து ஷோர்ட்ஸ் ஐட்டங்களும் இருக்குண்ணே.
எல்லாமே இருக்குது. ஷோர்ட்ஸ் ஐட்டம், சின்ன பிள்ளைகள் உடுப்புகள் எல்லாமே இருக்குது.
ஓகே, இதெல்லாம் என்ன விலை வரும்?
இதெல்லாம் ஐநூற்றம்பது ரூபா, முந்நூறுரூவா, முந்நூற்றம்பது, நானூறு, ஐநூறு.
ஓகே, அந்த விலை எடுக்கலாம் என்ன? ஓகே ஓகே, நன்றி அண்ணா.
ஆ நன்றி. வாங்க தங்கச்சி, வாங்க.
ஓகே, அப்படியே வந்து எங்காலையும் காட்டி கொண்டு போகிறோம். நீங்களையும் வந்து ரெண்டு பக்கம் கடைகள் இருக்குது. நம்மளை அவங்களுக்கு காட்டி கொண்டு போகிறேன். நிறைய பேர் வந்து வாங்கி கொண்டிருக்கிறாங்க. செருப்பு ஐட்டங்கள்லாம் இருக்குது. நம்மளா காட்டிக்கொள்ளணும். சின்ன சப்பாத்து, சின்ன பிள்ளைகளுடைய சப்பாத்துகள், செருப்பு எல்லாம் இருக்குது. ஸோ நம்மளா காட்டிக்கொள்கிறோம் பாருங்க. இதுக்கு சினிமா பாட்டும் போய் கொண்டிருக்குது.
ஆனால் இதே போடுங்க.
ஓகே, லெகின்ஸ்கள் என்னண்ணா என்ன விலை வரும் அண்ணா?
ஓ சம்பளம் லெகின் நாங்கள் வந்து ஹோல்சேல் கொடுக்குறோம் ஐநூற்றம்பது ரூபா.
அஞ்சூற்றி ஐம்பது ரூபாய் கொடுக்குறீங்க.
ஓ
ஓகே, என்னென்ன கலர்ஸ் இருக்குது? எத்தனை கலர்ஸ் இருக்கு?
கலர் வந்து நாற்பது ஐம்பது கலர் இருக்காங்க. எல்லா கலரும்
நாற்பது ஐம்பது கலர்ஸ் இருக்கு. ஓகே, என்ன சைஸ்ல இருந்து வரும் அண்ணா?
small, large, medium, X L, double X L.
அந்த இதில் வரும். ஓகே ஓகே, எல்லாமே இருக்கலாம் என்ன?
இல்லாத கலரே இல்லை இன்னைக்கு. எல்லா கலருமே கடையில் இல்லாத கலர் எங்கள்கிட்ட.
இப்போ வந்து இப்போ நீங்கள் இப்போ இன்றைக்கு நாளைக்கு தானே நினைப்பீங்க?
நாங்கள் மண்டே வரங்காட்டி
திங்கள் வரைக்கும் நிற்பீங்க. இப்போ இதை தாண்டி உங்கள்கிட்ட ஹோல்சேல் எடுக்கணும்னா உங்கள் ஃபோன் நம்பர் அப்படி எதுவும் என்ன நம்பர் அண்ணா?
கேட்ரிங் நம்பர் இருக்கு nought seven double six zero two six four nine zero.
Okay, அந்த நம்பருக்கு தண்டிங்கன்னா எடுக்க தொடர்பு கொள்ளலாம் என்ன? ஓகே ஓகே, நன்றி அண்ணா. நீங்களே வந்து சரங்கள் எல்லாம் இருக்கு, அப்படி காட்டி கொள்கிறேன் பாருங்க. சரங்கள்லாம் என்ன விலை வரும்?
சரமலை வந்து ஐநூறுரூவா கொடுக்குறோண்ணே.
அஞ்சூறுவாய்க்கு கொடுக்குறீங்களா? ஓகே, கலர்ஸ் என்ன? ஓகே, நீளமும் எடுக்கலாம், கலர்ஸும் எடுத்துக்கொள்ளலாம்.
வேண்டிய கலர் எடுக்கிறோம் ஐநூறுரூவா.
ஓகே, இதுகள்
இது வந்து பெட்ஷீட் வந்து ஆயிரம் ரூபா கொடுக்குற இல்லை, ரெண்டு தலாணி வரையும்
இருக்குது. ஆ, வச்சுட்டு எல்லாரும் நேம் இருக்குது. ஆயிரம் ரூபாய்க்கு ட்ரிபிளா?
இது வந்து ட்ரிபிள்
ஓகே. மற்ற அந்த கவுனுகள்
முந்நூற்றம்பது ஒன்று வந்து எழுநூற்றம்பது ரூபாங்க.
எழுநூற்றம்பது ரூபா. ஓகே, இதை வந்து பெற்றுக்கொள்ளலாம். ஓகே, இங்கே சரங்களும் இருக்குது, காட்டிக்கொள்கிறேன்.
தலைவாணி உரம் கொடுக்குறவொடனே அஞ்சு தலைவாணி உரம், ஆறு தலைவாணி உரம் ஐநூறு.
ஆறு நானூறுரூவா, அஞ்சூறுரூவா. ஓகே, இதில் வந்து நீங்கள் இதால் அப்படியே நேராக வந்து இப்படி இதில் பார்த்தீங்கன்னா இதில் கடை இருக்குது, பார்த்து வாங்கி கொடுக்குற மாதிரி இருக்குது. ஓகே, எங்களை கண்ணாடி எல்லாம் இருக்குது, காட்டிக்கொள்கிற மாதிரி கண்ணாடிகள், ஹெட் செட்டுகள், அதில் இருக்க கடையிலும் இருக்குது. நிறைய உடுப்புகள் இருக்குது. அப்படி உங்களுக்கு காட்டிக்கொள்கிறேன் பாருங்க. இதுக்கு சினிமா பாட்டு போகிறால கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக போய் கொள்கிறேன். அநேகமாக வந்து நாளை நிறைவு செய்கிற நேரம் வந்துட்டு நினைக்கிறேன்டா. கடைகள் முடிஞ்சு கொண்டு வருது. சும்மா உங்களுக்கு காட்டிக்கொண்டு அதில் வந்து கைக்கூடிய கடைகளை வந்து வச்சு காட்டிக்கொண்டோம். இதில் வந்து டெனிம் எல்லாம் இருக்குது பாருங்க. நிறைய பேர் நின்று வாங்கி கொண்டிருக்கிறோம். ஓகே, அப்படியே வந்து எங்களையும் காட்டி கொண்டு போகிறேன். ஓகே, இதில் அந்த ஷர்ட்டெல்லாம் என்ன விலை வருமண்ணா?
இதெல்லாம் அறநூறு.
அறநூறுவா என்ன? இந்த டீ ஷர்ட்டுகள்
டிஷர்ட்லாம் ஆயிரத்தி அறநூறு.
இந்த ஃபுல்லாக அப்படியா?
அப்படியே ஆஃபரில் ஃபுல்லாக இந்தியன் தான் ஃபுல்லாக.
ஓகே, இது என்ன மெட்டீரியல் வருமண்ணா? இந்தியன் தானே.
ம்
ஓகே, இங்காலே வந்து ஷர்ட்டுகள் இருக்குது. டி ஷர்ட் அதே டி ஷர்ட்டுகள் தானே?
எல்லாம் வரையலாம்.
ஓகே, மற்ற இந்த ஷோர்ட்ஸுகள்
ஷோர்ட்ஸு ஷோர்ட்ஸ் ஐட்டம்லாம் எல்லாம் அஞ்சூறு.
அஞ்சூறு அப்படியே வரும்.
ஆ அப்படியே சின்ன பிள்ளைங்க இருக்குது.
ஓகே, சின்ன பிள்ளைகளுக்கும் இருக்கா? சின்ன பிள்ளைகளுக்கும் இருக்குது. இதுக்கு டி ஷர்ட்டுகள் இருக்குது. என்ன கொலர் டி ஷர்ட்டுகள் இதெல்லாம் என்ன விலை வரும்?
ஆ ஓ
வெள்ளையெல்லாம்
குலர் டிஷர்ட்லாம் எண்ணூறு அப்படியே இருக்குது.
எண்ணூறு அந்த விலைகளுக்கு வரும் என்ன? ஓகே, இதில் வந்து நிறைய இதுகள் இருக்குது. அதில் மேலோட்டமாக தெரியுதை மட்டும் காட்டிக்கலாம். சின்ன பிள்ளைன்ற ஷோர்ட்ஸுகள்
அது சின்ன பிள்ளைகள்ட்ட எல்லாம் முந்நூறு நானூறு அந்த விலைக்கு.
முந்நூறு நானூறு அந்த விலைகளுக்கு வரும் என்ன? ஓகே, அப்படிங்கால வந்து பாப்கார்ன் டி ஷர்ட்டா
ஓ
இதெல்லாம் என்ன விலை வரும்?
இதெல்லாம் ஒரு எல்லாம் ஒரே விலை, எல்லாம் ஒரே விலை, சேல்ஸில் எல்லாம்.
ஒரே விலை தான், எல்லாமே ஒரே விலை தானே. ஓகே ஓகே, அப்படிங்கிற பார்த்தோம்னா குட்டி பிள்ளை இருக்கிற ஃப்ராக்குகளும் இருக்கு என்ன?
பிராண்டட்.
ஓ இதெல்லாம் எண்ணூறு.
இதில் என்ன விலை வரும்ண்ணா? எண்ணூறு அப்படின்னு. இல்லை ஒயிட் டிஷர்ட் எல்லாம் இருக்குது. கொலரோட வரும் என்ன இது?
ஓ தொப்பி மாதிரி.
இதுவும் அதே விலையா?
ஓ இது மாதிரி எல்லாம் ஒரே விலை.
ஒரே விலை தானே. ஓகே, இதில் வந்து பார்த்தீங்கன்னா கேர்ள்ஸுக்குரிய ட்ரெஸ்ஸும் இருக்கலாம், சின்ன பிள்ளைக்குரிய ட்ரெஸ்ஸும் இருக்கலாம். அப்படியே உள்ள கவுனுகள்
கவுன் எல்லாம் சைஸுக்கு ஏற்ற விலை இருக்குது. ஆயிரத்தி அறநூறுல இருந்து இருக்கு.
ஆயிரத்தி அறநூறுலேருந்து ஸ்டார்ட் ஆகும்.
எங்க குறையத்தான் இருக்கு.
ஓகே, இதெல்லாம் எவ்வளோ வரும்?
ஆயிரத்தி அறநூறு, ஆயிரத்தி இருநூறு பெருசு, ஆயிரத்தி X L, double X L, double X L, four X L எல்லாம் கஷ்டம் தானே எங்கள்கிட்ட கிடக்கு.
Okay, நிறைய கலர்ஸ் இருக்கலாம் என்ன?
ஓ கலர்ஸ்லாம் இருக்கு.
ஓகே, அப்படி எங்காலையும் காட்டிக்கொள்கிறேன் உங்களுக்கு பாருங்க. ஓகே, இதில் நிறைய இருக்கு என்ன கவுன்சுகள்?
ஓ
ஓகே,
குட்டி பேபிஸ் எல்லாம் கிடக்கு.
ஆ இதுக்கே இருக்கேண்ணே, உள்ளே இருக்கேண்ணே.
ஓ உள்ளேயும் கிடக்கு.
ஓகே, இங்கால கீழே இருக்கிறது
சிலருக்கும் கவுன் அளவுகள் இது என்ன குழந்தை பிள்ளைஸ்ல சின்ன ஆறு மாத பிள்ளைகள்.
கவுன்கள் தானே? ஆ, சின்ன பிள்ளைகள டிஷர்ட்டுகள் இருக்குண்ணே. இதெல்லாம் என்ன விலை வரும்?
இதெல்லாம் செட்டாக இருக்குது. செட்டாக அஞ்சூறு, முந்நூறு, நானூறு அப்படி எல்லாம் குறைவு மாதிரி தான்.
அஞ்சு அப்படியே வரும் என்ன? ஓகே, இங்கே நிறைய உடுப்புகள் இருக்குது, வந்து பார்க்கலாம். ஓகே, இங்காலையும் ஷர்ட் ஐட்டங்கள் இருக்கு என்ன?
ஆமாம்.
இது பாவாடை என்ன?
ஓ இதெல்லாம் முந்நூறு நானூறு.
இதில் என்ன விலை வரும்? முந்நூறு நானூறு அந்த விலைக்கு வரும். ஓகே ஓகே ஓகே. பொதுவாக கொண்ட கடை இதில் வந்து என்ன விலையில ஸ்டார்ட் ஆகும் உடுப்புகள்?
அடிமடையில் இருந்தால் முந்நூறுலேருந்து ஸ்டார்ட் ஆகுது.
முந்நூறுலேருந்து ஸ்டார்ட் ஆகுது என்ன? ஓகே ஓகே, நன்றி அண்ணா. ஓகே, அப்படி எங்கே பார்த்தோம்னா இந்த கடை இது வந்திருக்கு. அப்படி நாங்கள் நேர இதுலேருந்து பார்த்தோம்னா எங்களை வந்து கடை இருக்குது, நீங்கள் வந்து பார்த்து எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குது. ஓகே, அப்படி எங்களையும் வந்து காட்டி கொண்டு போகிறோம் பாருங்க. நிறைய உடுப்பு எல்லாம் இருக்குது. இங்கே வந்து டிஷர்ட் ஐட்டங்கள், ஆம்கட் டிஷர்ட்டுகள் அப்படி நிறைய இதுகள் இருக்குது. நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. இங்கே பாருங்க, இதில் வந்து துணிகள் எல்லாம் இருக்குது. துணி எல்லாம் வாங்குறேன்னா நீங்கள் வாங்கிக்கொள்ளலாம்.
சப்பாத்துகள், செருப்புகள், இப்படி நிறைய இதுகள் இருக்குது. நிறைய கடைகள் இருக்குது. நீங்கள் பொதுவாக வந்து பார்த்து வாங்கலாம். காடி கொண்டு போகிறோம் பாருங்க, பெல்ட் ஐட்டங்கள் அது அது வந்து நிறைய இதுகள் இருக்குது. கடைகள் வந்து நிறைய இருக்குது. நீங்களை பார்த்தோம்னா சின்ன சின்ன பிள்ளைகளுக்கு என்ன இது என்ன விலை வரும்?
ஓ, சின்ன பிள்ளை உங்களுக்கு ஒரு ஆயிரத்தி அறநூறுவாய் தரும்.
ஆயிரத்தி அறநூறுவாய்க்கு வரும். அப்படியே செட் ஆன டெனிமெண்ட்.
டெனி ஓ செட்டு. ஓ டெனி
ஓகே, இது வந்து
அது ஒரு முந்நூற்றம்பது ரூபா தரும்.
முந்நூற்றம்பது ரூபா கொடுப்பீங்களா?
ஓ, முந்நூற்றம்பது.
ஓகே, இது ஃபுல்லாக டெனிமேன் இங்கால இருக்கிறேன்.
இதெல்லாம் ஃபுல்லாக டெனி.
அப்படி இங்கால வந்து நிறைய இருக்கு என்ன அப்படியே செட்டா? இதெல்லாம் என்ன விலைகள்லேருந்து வருமாண்ணா?
அதில் இருநூற்றம்பது ரூபாய்க்கு இருக்குது, முந்நூறுரூவாய்க்கு இருக்குது.
ஓகே, நிறைய அப்படியே ஃபுல்லாக சின்ன பிள்ளைகளுக்கு என்ன எல்லாம் பொம்பளை பிள்ளைகளுக்குரிய கூட இருக்குது.
ஓ, சின்ன பிள்ளை எல்லாம் பொம்பளை பிள்ளைகளுக்கு கூட இருக்குது.
ஓகே, இங்கால வந்து பார்த்தோம்னா அப்படியே ஃபுல்லாக காட்டிக்கொள்கிறேன். ஓகே, இதெல்லாம் என்ன விலை வருமாண்ணா?
இது வந்து ஒரு அறநூறுவாய் தரும். ஓ, அழகழகான கலரில் பன்னெண்டு பதிமூணு கலர் இருக்குது.
அறுநூறுவாய் கொடுப்பீங்க. நிறைய கலர்ஸ் அப்படியே வச்சுக்கிறீங்க என்ன?
நிறைய கலர் இருக்குது.
ஓகே, வந்து வாங்கலாம். அப்படியே வந்து நாங்கள் இந்த பக்கம் எக்ஸிபிஷன் பக்கத்தால் வந்தோம்டா இதில் அண்ணாண்ட கடை இருக்குது. அண்ணா பார்த்தீங்கன்னா கடையில் வந்து வாங்கக்கூடிய மாதிரி இருக்குது. ஓகே ஓகே, அப்படியே வந்து உங்களுக்கு காட்டி கொண்டு போகிறேன். அநேகமாக காணொலி நிறைவு செய்கிற நேரமாக வந்துட்டுது. ஏனென்றால் நிறைய காட்டிட்டேன். அப்படியே வந்து கொஞ்சம் கடையில் கதைப்பேன், கொஞ்சம் கடையில் கதைப்பேன், அநேகமான கடையில் கடைச்சி காட்டியிருப்பேன்னு நினைக்கிறேன். நானே கதைச்சு கதைச்சு களைச்சி போனேன். இது வந்து நிறைய உடுப்புகள் எக்கச்சக்கமாக குமிஞ்சு போயிருக்குது. நீங்கள் வந்து பார்க்கலாம். நேராக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முறைதாக இருக்கும். வந்து பார்த்து எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஓகே, எங்களை வந்து கடைகள் இப்போ தான் போட்டு கொண்டிருக்கணும். சில இடங்களை வந்து கடைகள் இப்போ தான் போட்டு கொண்டிருக்கணும். என்னோட நாளைக்கு மனசு நம்மளை உங்களுக்கு காட்டிக்கொள்கிற என்ன மாதிரி இருக்குன்னு நம்மளை உங்களுக்கு காட்டிக்கொள்ள மாதிரி இருக்கும். சரி, அப்படியே வந்து நான் நிறைவு செய்து நான் நினைக்கிறேன். முடிவுக்கு வந்துடும். அப்படி எங்களை வந்து எக்ஸிபிஷன் இருக்கும். அதாவது வந்து உள்ளூர் உற்பத்தி பொருட்கள் வந்து எங்களை இருக்குது. நாங்கள் ஏற்கனவே உங்களுக்கு போட்டுக்கொண்ட உள்ளூர் உற்பத்தி பொருட்கள் ஏற்கனவே காணொலி போட்டிருந்தான். அந்த இதில் வந்து பெற்றுக்கொள்கிற மாதிரி இருக்கும். ஓகே, இப்படி வந்து இதால் இறங்கி போய் முடிப்போம். இதுக்கு வந்து அப்படியே போனோம் என்றால் நாங்கள் muththaveli அந்த மாதிரி ஆண்டுக்கு போய் கொள்ளலாம். அதாவது இந்த ஒரு பகுதிக்கு தான் நாங்கள் நிற்கிறோம். இடத்தை உங்களை காட்டிக்கொள்கிறோம் என்ன மாதிரி. நிறைய பேர் வந்து கொண்டே இருக்கிற மக்கள் எக்கச்சக்கமாக வந்து கொண்டு எக்கச்சக்கமாக குஞ்சு போயிருக்கு. கடைகள்லாம் நிறைய இருக்குது பாருங்க. எக்கச்சக்கமான கடைகள் அப்படியே இருக்குது. நிறைய பேர் நிற்கணும். இன்னும் போக போக வந்து நிறைய ஆட்கள் வந்து வந்து கொண்டு போயிடும். ஓகே, இதில் வந்து நாங்கள் இந்த ரவுண்டு போட்டிருக்கெல்லாம் muththaveli மைதானத்துக்கு முன்னாடி ஒரு ரவுண்டு போட்டிருக்கு. அதாலேயும் வந்து வந்து கொள்ளலாம். கண்காட்சி நடக்கிற நிறைய பேர் தெரிஞ்சிருக்கு. ஓகே, இதோட நான் இந்த காணொலியை நிறைவு செய்யலாம் நினைக்கிறேன். ஓகே, இதோட நான் இந்த காணொலியை முடிச்சுக்கொள்கிறேன். நீங்களே இந்த காணொலி பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிருங்க. பாய்.